Hi students, 10th standard maths public எக்ஸாமுக்கு உண்டான டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாப்டர் வைஸாக பார்க்க போகிறோம். இது போக ஒவ்வொரு சாப்டர்லையும் எந்தெந்த எக்ஸசைஸ்லேருந்து 5 மார்க் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற டிஸ்கஷனும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்தோன்னா சாப்டர் 1, நீங்கள் பாஸ் ஆகணும்னு நினச்சாலும் சரி, சென்டம் எடுக்கணும்னு நினச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் தர பண்ண வேண்டியது சாப்டர் 1ல் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் 1.1, எக்ஸசைஸ் 1.2வை தரவு பண்ணிடுங்க. அதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய சமன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்புக்குறி படம், ஆரோ டயக்ராம், வரைபடம், கிராஃப் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? வரிசை ஜோடி கணம், பயிற்சி 1.4 இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த மாடல் செம்ம தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக எஃப் ஆஃப் எக்ஸ், அதாவது எஃப் ஆஃப் 2க்கு வேல்யூ, எஃப் ஆஃப் 3க்கு வேல்யூன்னு சொல்லி கண்டுபிடிக்கிற மாதிரி சம் இருக்கும். எடுத்துக்காட்டு 1.18 இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாடல் சம்மை தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக எஃப் டாட் ஜி சம், பயிற்சி 1.5 8வது சம்மாக இருக்கும். சரிங்களா? ஸோ 5 மார்க் ஃபஸ்ட்டு சாப்டரில் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த 5 சம் தான் வாய்ப்புகள். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னா சாப்டர் 1ல் நம்ம சொல்லக்கூடிய இந்த மெத்தடை பார்த்துருங்க. சரிங்களா? அடுத்ததாக வேறு எதெல்லாம் 5 மார்க்கில் கேட்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு 1.3, 1.4, 1.11, 1.18, 1.21, 1.23, 1.24, பயிற்சி 1.1ல் 4, 5, 6, 7, 8, பயிற்சி 1.3ல் 1, 5, பயிற்சி 1.3ல் 2, 6, 7, 8, 9, 10, பயிற்சி 1.4ல் 2, 3, 9, 10, 12, பயிற்சி 1.5ல் 2, 6, 7, 8, 9, 10. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சாப்டரில் இதை தரவு பண்ணாலே போதும். இதை தாண்டி 5 மார்க் உங்களுக்கு வராது. ஓகே, செகண்ட் சாப்டரில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 5 மார்க், எந்த எக்ஸசைஸ்லேருந்து 5 மார்க் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயிற்சி, அதாவது எக்ஸசைஸ் 2.1ல் HCF மீப்போவான ஒரு சம் இருக்கும், 6வது சம்மாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது கேட்கறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது போக வேறு இதுலேருந்து கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த 3 எண்கள்னு சொல்லி ஒரு சம் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எக்ஸசைஸ் 2.9 பயிற்சி 2.9 கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது போக 5 + 55 + 555ன்னு ஒரு சம் இருக்குமா, இந்த சம்ஸை ஃபஸ்ட்டு தர பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம மார்க் பண்ணி கூடிய இதை முடிச்சாச்சு அப்படின்னா சாப்டர் 2ல் எந்த 5 மார்க் எப்படி கேட்டாலும் சரி கன்ஃபார்மாக அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் 2.4, 2.6, 2.11, 2.25, 2.27, 2.30, 2.32, 2.36, 2.37, 2.38, 2.39, 2.43, 2.44, 45, 51, 53, 56. இதெல்லாம் எடுத்துக்காட்டில் பார்க்க வேண்டியது. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி 2.1ல் 8ஆசம், பயிற்சி 2.2ல் 5ஆசம், பயிற்சி 2.3ல் 8 9, பயிற்சி 2.4ல் 6 கன்ஃபார்மாக பார்த்துருங்க. அடுத்ததாக 5 மார்க் அதிகமாக கேட்கக்கூடிய பாசிபிள் இருக்கக்கூடிய சாப்டர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2.5, 2.7, 2.8, 2.9. இதில் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய இந்த சம்ஸை கண்டிப்பாக பார்த்துருங்க. ஓகேங்களா? இப்போ 2.5ல் 7, 11, 12, 2.6ல் 6, 7, 9, 10, 11, 12. அடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா 2.7ல் 6, 9, 12, 2.8ல் 5, 6, 10. இதை தரவு பண்ணுங்க. அடுத்ததாக 2.9ல் 6, 7. ஓகேங்களா? இப்போ சாப்டர் 3க்கு வருவோம். சாப்டர் 3ல் உங்கள் கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா 3.1 அண்ட் 3.2லேருந்து உங்களுக்கு சம் இருக்கும். சரிங்களா? தென் ஸ்கொயர் ரூட் சம், வர்க்க மூலம் கணக்கு ஒரு 5 மார்க் சம் கன்ஃபார்மாக இருக்கும். அதாவது எக்ஸசைஸ் 3.8. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 3.14, 3.14 இருக்கக்கூடிய ஆல்ஃபா பீட்டா சம்மை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அது முக்கியமாக செண்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த 3.14 இருக்கக்கூடிய கணக்குகளை தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக அணிகள், இதை தரவு பண்ணிட்டாலேவும் நம்ம செகண்ட் சாப்டர்லேருந்து வரக்கூடிய 5 மார்க்கை அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு 3.3, 3.4, 3.7, 3.9, 3.10, 3.17, 3.18, 3.20, 3.22, 3.29, 3.30, 3.35, 3.37, 3.38, 3.39, 3.42, 3.44, 3.71, 3.72, 3.73. பயிற்சி 3.1ல் 3ஆசமும் 5ஆசமும், பயிற்சி 3.2ல் ஃபஸ்ட்டில் 3 4, 3.5ல் 4 5, 3.6ல் 5 6 7, 3.8ல் 2 3, 3.12ல் 5 6 9, 3.13ல் 3 4 5, 3.14ல் 3 4 5 6. அடுத்ததாக 3.18ல் 3ஆசம், 3.19ல் 5 7 11 12 13. அடுத்ததாக சாப்டர் 4ஐ பொறுத்தளவுக்கு தேற்றம். தேற்றத்தில் இம்பார்ட்டன்ட் தேற்றம்னு பார்த்தீங்க அப்படின்னா தீரமில் first theorem, third theorem, fifth theorem படிச்சிருங்க. சரிங்களா? அட்லீஸ்ட் ஃபோர்த் சாப்டரில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த சம்ஸை மட்டுமா தர பண்ணிடுங்க. எடுத்துக்காட்டில் 4.9, 4.20, 4.21, 4.23, 4.24, 4.25, 4.32. பயிற்சி 4.1ல் 4 9, பயிற்சி 4.2ல் 9, பயிற்சி 4.3ல் 5 6 7 8, பயிற்சி 4.4ல் 6 9.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் 5 பொறுத்தளவுக்கு 5.1ம் 5.4ம் தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய 5 மார்க்ஸ் முடிச்சிட்டாலே மேக்ஸிமம் இதுலேருந்தே உங்களுக்கு 5 மார்க் வந்துடும். 5.1லையும் 5.4லேருந்தே சம்ஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ இதில் எடுத்துக்காட்டில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா 5.4, 5.5, 5.6, 5.15, 5.16, 5.25, 5.28, 5.36. பயிற்சி 5.1ல் 5, 6, 7, 9. பயிற்சி 5.2ல் 6, 10, 11, 12, 13. பயிற்சி 5.3ல் 8, 9, 11, 14. 5.4ல் 7, 8, 10, 11, 12. சாப்டர் 6ன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாப்டர் 6 நீங்கள் கொஞ்சம் சைன் தீட்டா காஸ் தீட்டாலே கொஞ்சம் பயப்படுவீங்க. இருந்தாலும் இதில் மினிமம் சம் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த சம்ஸை மட்டுமாச்சும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டில் 6.18, 6.20, 6.21, 6.22, 6.23, 6.25, 6.27, 6.28, 6.29, 6.30, 6.31, 6.32, 6.33. பயிற்சி 6.2ல் 1, 2, 3, 6.3ல் 1, 3, 5, 6, 6.4ல் 2, 3, 5. அடுத்ததாக சாப்டர் 7. இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 7.1, அதாவது ஃப்ரெஸ்டம்னு ஒரு சம் இருக்கும். சரிங்களா? இடைக்கண்டம்னு ஒரு சம் இருக்கும். இந்த சம்மில் இருக்கக்கூடிய மாடலை பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இடைக்கண்டத்துலேருந்தே ஒரு சம் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஃப்ரெஸ்டம்லேருந்தே கேட்டிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த ஒரு இதை பார்த்துக்கோங்க. சாப்டர் 7 பொறுத்தளவுக்கு எடுத்துக்காட்டில் 7.4, 7.5, 7.7, 7.14, 7.16, 7.21 to 7.29, 7.31. பயிற்சி 7.1ல் 1, 3, 5, 6, 8, 9, 10. பயிற்சி 7.2ல் 1, 2, 3, 6, 7, 8, 10. பயிற்சி 7.3ல் 1, 2, 3, 5, 7. பயிற்சி 7.4ல் 2, 4, 5, 6, 7, 8 தரவு பண்ணிடுங்க. அடுத்த சாப்டர் 8 பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்க வேண்டிய சம்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 8.7, 8.10, 8.11, 8.12, 8.14, 8.16, 8.19, 8.21, 8.24, 8.28, 8.30, 8.31, 8.32. பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி 8.1ல் 4, 5, 6, 14, 15. பயிற்சி 8.2ல் 2, 4, 5, 6. பயிற்சி 8.3ல் 7, 8, 9, 13. பயிற்சி 8.4ல் 6, 7, 8, 11, 12, 13. இந்த சம்ஸ்லாம் தரவுணுங்க. இதை தரவு பண்ணாலே போதும். இதை தாண்டி மேக்ஸிமம் உங்களுக்கு 5 மார்க் வேறு எதுலையும் கேட்கறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சயின்ஸ், சோசியல், இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்க நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.